1964ஆம் ஆண்டு வெளியாகி வெற்றிவாகை சூடிய திரைப்படம் Nadigar Thilagam Sivaji யின் Karnan. மீண்டும் 2012ஆம் ஆண்டு நவீனமயமாக்கப்பட்டு உலகம் முழுவதும் திரையிடப்பட்டு 150 நாட்கள் ஓடி வெற்றிவாகை சூடியது. நடிகர் Dhanush இன் புதிய படத்திற்கு Karnan என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பே Dhanush இன் படங்களுக்கு Sivaji யின் திருவிளையாடல், உத்தமபுத்திரன், அம்பிகாபதி போன்ற பெயர்கள் வைக்கப்பட்டது. திருவிளையாடல், Karnan போன்ற திரைப்படங்கள் திரையுலகின் ஒப்பற்ற காவியங்களாகும். ஆகவே அந்த பெயர்களை வைப்பது அந்த காவியங்களை அவமதிப்பது போலாகும். மகாபாரதத்தில் கர்ணனின் தனிச்சிறப்பை வெளிப்படுத்த எடுக்கப்பட்ட படம்தான் Karnan. இத்திரைப்படத்தில் Sivaji கர்ணனாகவே வாழ்ந்திருப்பார். Karnan திரைப்படம் வருவதற்கு முன்னால் கர்ணனும் மகாபாரதத்தின் நாயகர்களில் ஒருவன் என்று எண்ணிக்கொண்டிருந்த பாமர மக்களுக்கு கர்ணனின் வள்ளல் தன்மையும் கர்ணனின் நட்பின் சிறப்பையும் கர்ணனை சுற்றி இருந்தவர்களால் அவன் வஞ்சிக்கப்பட்டதையும் நட்பிற்காக Karnan தன் உயிர் துறந்ததையும் தெளிவாக பாமர மக்களுக்கு விளக்கிய திரைக்காவியம் Karnan. இன்றைய தலைமுறை குழந்தைகள் கூட மகாபாரத கதையை தங்கள் பெற்றோர்களிடம் கேட்கும் பொழுது Sivaji யைத்தான் கர்ணனாக நினைத்துக் கொள்கிறார்கள். பெற்றோர்களும் மகாபாரத கதையை கூறும் பொழுது தங்களின் குழந்தைகளுக்கு Sivaji யின் Karnan திரைக்காவியத்தை உதாரணமாக கூறுகிறார்கள். இன்றைய தலைமுறை சமூக வலைதளத்தில் Sivaji யின் Karnan படத்தை தேடும் பொழுது Dhanush இன் Karnan படமும் வருமேயானால் Karnan இதிகாச நாயகனா அல்லது நடைமுறையில் இருக்கும் வன்முறை நாயகனா என்ற குழப்பம் ஏற்படும். ஏனென்றால் இன்றைய தலைமுறை திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரங்களை பின்பற்ற தயாராக இருக்கிறார்கள். நம் மகாபாரதத்தின் மாண்பையும் சிறப்பையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமையாகும். அதிலும் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு தலையாய கடமையாகும். ஆகவே திரைத்துறையில் இருப்பவர்கள் இதிகாச நாயகர்களின் பெயர்களையும் புராணங்களில் உள்ள பெயர்களையும் வன்முறை படங்களுக்கு உபயோகிப்பதை தவிர்ப்பதே சிறப்பாகும் என மக்கள் கருதுகின்றனர். Nadigar Thilagam Sivaji யின் படத்தலைப்புகளை புதிய படங்களுக்கு சூட்டுவது தற்பொழுது அதிகரித்து வருகிறது. ஆகவே திரைத்துறையில் இருப்பவர்கள் நடிப்பின் பல்கலைக்கழகம் Sivaji யின் படத்தலைப்புகளை உபயோகிக்காமல் இருப்பதே Sivaji க்கு அவர்கள் கொடுக்கும் முதல் மரியாதையாகும். Karnan என்றாலும் கட்டபொம்மன் என்றாலும் மக்கள் மனங்களில் தோன்றுவது Sivaji யின் உருவம்தான்.
இதை மனதில் கொண்டு தனுஷின் புதிய படத்தலைப்பை மாற்ற வேண்டும் என்று Sivaji ரசிகர்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். கொரோனாவின் கோரப்பிடியில் சிக்கி திரையரங்குகள் கூட்டமின்றி காணப்படுவதால் தியேட்டர் அதிபர்கள் புதிய படங்களை திரையிட யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பேரிடர் நேரத்திலும் மதுரை, வேலூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் Karnan படம் திரையிடப்பட்டு விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் லாபத்தை சம்பாதித்துக் கொடுத்து கொண்டிருக்கிறது. தயாரிப்பாளர் தானு அவர்களும் Dhanush அவர்களும் Nadigar Thilagam Sivaji யின் மீது மிகுந்த மரியாதை உடையவர்கள். ஆனாலும் Sivaji ரசிகர்கள், Sivaji சமூக நல பேரவை மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் வேண்டுகோள் விடுத்தும் படத்தலைப்பை மாற்ற யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய நாட்களில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் பல குறும்படங்களை உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் வெளியிடுகிறார்கள். அவர்கள் கூட எந்த திரைப்பட தலைப்பையும் பயன்படுத்தாமல் சுயமாக சிந்தித்து யாரும் வைக்காத வித்தியாசமான புதிய பெயர்களை தங்களின் குறும்படங்களுக்கு சூட்டுகிறார்கள். அதிலும் சில மாணவர்கள் தூய தமிழில் நம் மனதை கவரும் வகையில் தங்களது குறும்படங்களுக்கு பெயர்களை சூட்டுகின்றனர். Dhanush நடிக்கும் இந்த புதிய படத்தின் படக்குழுவினர் நன்கு யோசித்தால் நிச்சயமாக ஒரு நல்ல தலைப்பை தேர்ந்தெடுக்க முடியும். ஆகவே தானு அவர்களும் Dhanush அவர்களும் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவை எடுத்து தங்களது படத்துக்கு வேறு பெயர் சூட்ட வேண்டும் என்று உலகமெங்கும் வாழும் கோடான கோடி Sivaji ரசிகர்களின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Sivaji யின் Karnan பட தலைப்பை தனுஷின் படத்திற்கு பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து Nadigar Thilagam Sivaji சமூக நல பேரவையின் தலைவர் திரு சந்திரசேகர் அவர்கள் தயாரிப்பாளர் தானுவிற்கும் நடிகர் தனுஷுக்கும் விடுத்துள்ள கோரிக்கையை இப்பொழுது காண்போம்.
நடிகர் திலகத்தின் நடிப்பில் அரை நூற்றாண்டிற்கு முன்பே வெளிவந்து சாதனை படைத்த மகாபாரத காவியமான Karnan திரைப்படத்தின் பெயரை மீண்டும் பயன்படுத்தி ஒரு திரைப்படம் உருவாவது அறிந்து நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தோம். ஒரு பழைய திரைப்படத்தின் பெயரை மீண்டும் சூட்டுவது என்பது சட்ட ரீதியாக சரியான நடைமுறையாக இருந்தாலும் மனசாட்சிப்படியும் நியாயப்படியும் சில திரைப்படங்கள், குறிப்பாக திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், Karnan, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற திரைப்படங்களின் பெயர்களை மீண்டும் உபயோகப்படுத்துவது என்பது நியாயப்படி மனசாட்சிப்படி சரியானதாக இருக்காது. ஏனெனில் அந்த திரைப்படங்களின் தலைப்பே அந்த கதை களத்தை சொல்லும் விதமாக காலம் காலத்திற்கும் நிற்கும் விதமாக அமைந்ததுதான். எனவே ஏற்கனவே திருவிளையாடல் என்ற பெயரில் ஒரு திரைப்படம் உருவாக இருந்தபோது அதற்கு எதிராக வழக்கு மன்றம் வரை சென்று அதன் பெயர் திருவிளையாடல் ஆரம்பம் என்று மாற்றப்பட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது.
பல திரைப்படங்கள், சமூக திரைப்படங்கள், பச்சை விளக்கு, ராஜா, உத்தமபுத்திரன் போன்று பல திரைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் இத்தகைய குறிப்பிட்ட சில தலைப்புகளை மட்டும் உபயோகப்படுத்துவதிலிருந்து திரைப்பட தயாரிப்பாளர்கள் விலக்கு அளிக்க வேண்டும். அதனை உபயோகப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் Karnan திரைப்படத்தின் தலைப்பை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோடானு கோடி தமிழர்கள் சார்பாகவும் Nadigar Thilagam Sivaji சமூக நல பேரவை சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.